சுவாரஸ்யமான கதை தெரியுமா? சீதையை மீட்க ராமருக்கு அனுமன், சுக்ரீவன், ஜாம்பவான் என பல மாவீரர்கள் உதவினர். ஆனால் இவர்களையெல்லாம் தாண்டி உதவி செய்து வரலாற்றில் இடம் பிடித்தது யாரெனில் அது சிறிய உயிரினமான அணில்தான். கடற்கரைக்கு வந்த ராமரும் வானர சேனையும் பரந்து விரிந்திருந்த கடலை எப்படி கடப்பது என்று குழப்பமுற்றனர். நீண்ட நேர சிந்தனைக்குப் பிறகு கடல் மேல் பாலம் கட்டுவதென்று முடிவு செய்யப்பட்டது. வானரங்களும் கரடிகளும் கிடைக்கும் பொருட்களையும் பாறைகளையும் கொண்டு பாலம் கட்ட முடிவெடுத்து அதற்கான செயலில் ஈடுபடத் தொடங்கினர். மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமருக்கு உதவி செய்யப்போகும் மகிழ்ச்சியிலும் உற்சாகத்திலும் வானரங்களும் கரடிகளும் மற்ற மிருகங்களும் பெரிய பெரிய பாறைகளை தூக்கி கொண்டு வந்து பாலத்தை கட்டத் தொடங்கினர். மாபெரும் பலசாலிகளான வானரங்கள் மலையளவு இருக்கும் பாறைகளை தூக்கி வந்து வேகமாக பாலத்தை கட்ட முயன்றனர். கடற்கரையில் இருந்த அனைத்து மிருகங்களும் ராமருக்கு உதவ விரும்பின. எனவே அனைத்தும் தன்னால் முடிந்த வழியில் ராமருக்கு உதவி செய்தன. மீன்களும் மற்ற கடல் உயிரினங்களும் பாலத்தை ஒழுங்குபடுத்தவும் இடைவெளிகளை நிரப்பவும் உதவின. பறவைகள் அவர்களால் முடிந்த கற்களை தூக்கி வந்து பாலத்தின் மீது போட்டது. சிறிய அணில் ஒன்று அனைவரும் செய்யும் உதவியை பார்த்து தானும் உதவி செய்ய விரும்பியது. என்ன செய்யலாம் என்று யோசித்த அணில் கரையில் கிடந்த கூழாங்கற்களை எடுத்து கடலில் போடத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் அணில் சோர்வடைந்து விட்டது. ஆனால் மேலும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதற்கு இருந்தது. எனவே கரைக்கு சென்று மணலில் படுத்து புரண்டது. பின் தண்ணீரின் முனைக்கு சென்று தண்ணீரில் மூழ்கி எழுந்தது. பின்னர் மீண்டும் மணலில் புரண்டு தண்ணீரில் நனைந்து என மணலில் இருக்கும் சிறிய கற்கள் மூலம் பாலத்திற்கு பலம் கூட்ட முயன்றது. இந்த சிறிய அணில் கரைக்கும் தண்ணீருக்கும் இடையே ஓடிக்கொண்டே இருந்தது. பெரிய பாறைகளை தூக்கி கொண்டு வந்த வானரங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தது. எனவே அவர்கள் அதனை திட்டத் தொடங்கினர். தங்கள் பாதையை விட்டு விலகும்படி எச்சரித்தனர். அதற்கு அணில், நானும் என்னால் முடிந்த இந்த சிறு மணல் துகள்களை சேர்த்து பாலம் கட்ட உதவுகிறேன் என்று கூறியது. அணில் கூறியதைக் கேட்ட வானரங்கள் சிரிக்கத் தொடங்கியது.